Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
அன்பிற்கினிய நேயர்களே, இனிய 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 வணக்கங்கள். பாஜக பாமக வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க, தொகுதிகள்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இதில் பாஜகவில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பாஜகவில் பார்த்தோம்னா ஆட்கள் கிடைக்கலையா அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சா, இல்லை இல்லைங்க, இந்த முறை ஸ்டார்களை நாங்கள் களம் இறக்கியிருக்கோம், எங்களுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான சீக்ரெட் ரிப்போர்ட், சர்வே ரிப்போர்ட், அதை ஒட்டி தான் நம்பி களத்தில் இறங்கியிருக்கோம் அப்படின்னு கமலாலய தரப்புலேருந்து தகவல்கள் வருது. முக்கியமாக அண்ணாமலை அவரே இப்போ களத்தில் இறங்கியிருக்காரு. இந்த பக்கம் பாமகவிலையும் பார்த்தோம்னா நிச்சயம் இந்த கூட்டணி தாக்கத்தை செலுத்தும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னும் அவங்களும் அந்த வேட்பாளர்கள் லிஸ்ட்டை அறிவித்த பிறகு பின்னணிகளை தெரிவிக்கிறாங்க. நிறைய பரபரப்பு இருக்குங்க. இந்த வேட்பாளர்கள், அதாவது முக்கிய வேட்பாளர்களுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். BJP candidates list, தமிழச்சியா தமிழிசையா காத்திருக்கும் டஃப் ஃபைட். சென்னை தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், மருத்துவர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் அவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சென்னை மத்திய சென்னை எடுத்துக்கிட்டோம்னா திரு வினோஜ் செல்வம். வேலூர் எடுத்துக்கிட்டோம்னா திரு ஏசி சண்முகம், கூட்டணி கட்சி. கிருஷ்ணகிரியில் திரு சி நரசிம்மன், நீலகிரியில் மினிஸ்டரு திரு எல் முருகன், கோவையில் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை, பெரம்பலூரில் கூட்டணி கட்சிங்க திரு TR Parivendhar IJK, தூத்துக்குடியில் திரு நயினார் நாகேந்திரன். என்னங்க மாற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறது புரியுது. நம்ம நேயர்கள் சூடாக இருக்கீங்க, கரெக்டாக இருக்கீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் தூத்துக்குடின்னு போட்டாங்க, சில மணி துளிகள்லையே டக்குன்னு மாற்றி இல்லைங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் களமிறங்குகிறார் அப்படின்னு தலைமை அறிவிச்சிருக்குங்க. அதற்கு அடுத்து கன்னியாகுமரியில் திரு பொன் ராதாகிருஷ்ணன். இதாங்க வேட்பாளர்களுடைய லிஸ்ட்டு. சரி, எப்படி இவர்கள் பெயர்கள் டிக்கடிக்கப்பட்டது? ஃபஸ்ட்டு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களிருந்து தொடங்குவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய துணைநிலை ஆளுநர் பதவி அதை ராஜினாமா பண்ணாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க குறி வைத்திருக்கக்கூடிய தொகுதி திருநெல்வேலி அப்படின்னு பேசப்பட்டிருந்தது. உண்மையிலேயே சவுத் இந்த பக்கம் போனால் நிச்சயமாக அந்த பகுதிகளிலிருந்து வந்ததாலேயும் அந்த மரபார்ந்த அந்த உறவுகள் அந்த வாக்குகள் இருக்கும், இன்னும் கூடுதலாக கிராம மக்களோடவும் நெருக்கமாக பயணித்து வெற்றிகளையும் பெற முடியும் அப்படின்னு திருநெல்வேலியும் குறி வச்சிருந்தாங்க. ஆனால் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் திரு நயினார் நாகேந்திரன் அவருமே அதை டார்கெட் செஞ்சிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் முன்கூட்டியே டக்குன்னு அங்கே வேலைகள்லாம் தொடங்கியிருந்தார். இதனால் யாருக்கு அந்த தொகுதியை ஒதுக்குறது அப்படின்னு தலைமை நீண்ட நேர யோசனைகள் இருந்தது. முக்கியமாக பார்த்தோம்னா திரு சரத்குமார் அவர் தன்னுடைய கட்சியை சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவோடு இணைச்சிட்டார் இல்லையா, அவருமே தொடக்கத்தில் திருநெல்வேலி தொகுதியை குறி வச்சிருந்தாருங்க. ஸோ இப்படி பல முனை போட்டிகள் இருந்துட்டு இருந்தது. இந்த நேரத்தில் தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தென் சென்னை தலைநகரத்தில் தென் சென்னை தொகுதி டிக்கானது. எப்படின்னு பார்க்குறப்ப ஏற்கனவே அவங்க இங்கே சட்டமன்ற தேர்தலில் விருகம்பாக்கத்தில் நின்னப்ப நல்ல வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதாவது பாஜக இன்னைக்காவது அதிகாரத்திலிருந்து நல்லா வளர்ந்துருக்கு. அதற்கு முந்தைய காலத்திலேயே அவங்களுக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு இங்கே சென்னையில் இருக்குது. அதே போல் சென்னை ஒரு பெருநகரம், தலைநகரம், கலவையான மக்கள் இங்கே இருப்பாங்க. மாற்று மொழி பேசக்கூடியவர்கள் இப்படியானவர்களும் அதிகமாக இருப்பாங்க. தேசிய கட்சியான பாஜகவுக்கு இங்கே தனித்த ஒரு ஆதரவாளர்களும் இருக்காங்க. இது ஒரு முக்கியமான கணக்கு. அப்புறம் ஏற்கனவே திமுகவில் பார்த்தோம்னா சிட்டிங் எம்பியாக திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க இருக்காங்க. முன்பு அவங்க தேர்தலில் களமாடும் பொழுது 2019 அவங்களுக்கு வந்துட்டு இந்த தொகுதி திமுகவுக்கு நெகட்டிவ் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவங்க வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் இப்போ 5 ஆண்டுகள் எம்பியாக இருந்திருக்காங்க. அவங்க மேலே நிச்சயமாக அதிருப்தி நிலவும். ஸோ அந்த எதிர்ப்பு வாக்குகளும் இந்த பக்கம் வரும். மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் நிச்சயமாக எல்லாவற்றையும் தீர்த்து வைக்க முடியும் பாஜக எம்பியால் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த தலைநகர மக்கள்கிட்ட விதைக்க முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தென் சென்னையிலையும் களமிறங்கியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். இதில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னை பெரும் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட, கடுமையாக பாதிக்கப்பட்ட தொகுதி இந்த தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிங்க. ஸோ மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுது. அதே நேரத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் தமிழிசை தங்கப்பாண்டியன் அவங்க வந்து அவங்க மேலே ஒரு கிளியர் இமேஜ் இருக்குது. பப்ளிக்குக்கிட்டேயும் நெருக்கமாக பயணிக்கிறவங்க அப்படிங்கிற ஒரு இமேஜும் அவங்களுக்கு இருக்குது. களத்தில் இறங்கி வந்து வேலை பார்த்தவங்களாகவும் அவங்க இருக்காங்க. நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து கொள்கை ரீதியாகவும் அதே நேரத்தில் மக்களுடைய குரல்களையும் தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. திமுக தலைமையிலையும் குட் புக்கில் இருக்காங்க. இங்கே திமுக சென்னை முழுக்கவே அவங்க சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி இருக்காங்க. சிட்டிங் அமைச்சர்கள் 2 பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பலத்தின் மூலமாக பாஜக எதிர்ப்பையும் மையமிட்டு நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்று விடுவோம் இரண்டாவது முறையாக அப்படின்னு நம்பிக்கை தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுகவினருக்கும் இருந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை பெருவெள்ள பாதிப்பில் வேண்டிய நிவாரணத் தொகையை, நிதியை பாஜக தர மறுத்திருக்கு அப்படிங்கிறதையும் அழுத்தமாக ஆழமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ இவை எல்லாமே வெற்றியை கொடுத்துரும் அப்படிங்கிறது தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுகவினருடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ களம் வந்துட்டு டஃப்பாக இருக்குங்க. எதற்கிடையில் ஏங்க நீங்கள் 2 பேர் தான் வேட்பாளரா, அப்புறம் நாங்கள் யாருங்க அப்படின்னு களத்தில் நான் முன்னையே வேலையை தொடங்கிட்டேன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தீயாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், அவருடைய வாரிசான திரு ஜெயவர்தன், தென் சென்னையுடைய அதிமுகவுடைய வேட்பாளர், முன்னாள் எம்பியும் கூட. அவரும் இங்கே தீவிரமாக வலம் வராரு. ஸோ தலைநகரம் தகிக்கும் பரப்புரையில் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்க.
வேட்பாளர்கள் பற்றாக்குறையா இல்லை ஸ்டார்களை களமிறக்கிய நுட்பமான உத்தியா? பாஜக வேட்பாளர்கள் லிஸ்ட். அடுத்து மத்திய சென்னை தொகுதியில் வினோஜ் பி செல்வம் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்காரு. அங்கு சிட்டிங் எம்பின்னு பார்த்தோம்னா திமுகவில் வலிமையான, அதாவது பொருளாதார ரீதியாக அப்புறம் பவர் இப்படி எல்லாவற்றிலும் வலிமையாக இருக்கக்கூடிய திரு தயாநிதி மாறன். ஆனாலும் மத்திய சென்னையில் கலவையான மக்கள் நிறைய இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸும் நிறைய அளவில் இருக்காங்க. பாஜகவுக்குன்னு இங்கே ஒரு நல்ல செல்வாக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இவை எல்லாமே பாஜகவுக்கான வாக்குகளாக மாறும். ஒரு யங்ஸ்டர் வந்துட்டு களமிறங்கியிருக்காரு. ஸோ அவர் வெற்றியை கொடுப்பாரு அப்படிங்கிற அடிப்படையில் தான் சென்னையில் வினோஜ் அவருடைய பெயரும் டிக்கடிக்கப்பட்டது. பக்கத்தில் பார்த்தோம்னா வேலூர் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா திரு ஏசி சண்முகம் அவர் களமிறங்கியிருக்கார் இல்லையா. ஏற்கனவே சிட்டிங் எம்பி திரு கதிரானந்த், சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகனுடைய வாரிசு, அவர்கிட்ட சுமார் 1.5 விழுக்காடு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பையும் இழந்தார் ஏசி சண்முகம். இந்த முறை எல்லாவற்றையும் சரி கட்டி தீவிரமாக இறங்கி அடித்தா வேலூர் பாஜக கூட்டணிக்கு அப்படின்னு உறுதியாக நம்புகிறாங்க. ஸோ அந்த வகையில் அவர் களமிறங்கியிருக்காரு. இதன் தொடர்ச்சியாகவே அப்படியே நீலகிரி அந்த குளிர் பிரதேசம் போனோம்னா இல்லைங்க இப்போ வந்து தகிக்க தொடங்கிருச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே களத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி திரு ஆ ராசா அவரை எதிர்த்து மினிஸ்டரு திரு எல் முருகன், முன்னாள் பாஜக தலைவர், அவர் வந்து களமிறங்கியிருக்காரு. ஏங்க அவர் இப்போ மாநிலங்களவை எம்பியாக இருக்காரு, அவரை மறுபடியும் இங்கே வந்துட்டு நீலகிரியில் களமிறக்கியிருக்காங்களே, அப்போ பாஜகவில் வேட்பாளர்களுக்கு பஞ்சமா? அதனால தான் வந்துட்டு ஏற்கனவே இருக்கிறவங்க பதவியில் இருக்கிறவங்களையா கூப்பிட்டு வந்து மறுபடியும் ஒரு களத்தில் இறக்கியிருக்காங்களா? ஒரு டாக்கு ஒரு விமர்சனம் ஓடிக்கொண்டிருக்குங்க, எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஆனால் பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டார் முகங்களை களமிறக்கி வெற்றியை தட்டி பறிப்பது தான் எங்களுடைய மோடிஜி அமித்ஷாஜியுடைய அந்த வழக்கமான உத்தி அப்படிங்கிறாங்க. இதில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாகவே நீலகிரியில் தீவிரமாக களமாடி கொண்டிருந்தாங்க, தொகுதி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க எல் முருகனுடைய டீம். இதில் பாஜக ஏற்கனவே முக்கியமான ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நம்மளும் ஒரு 6 மாதத்துக்கு கிட்டத்தட்ட 10 மாதமே இருக்கும் ஒரு காணொலி பதிவு செஞ்சுருந்தோம். என்னன்னா, தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அப்புறம் திரு ஆ ராசா 2 பேரையும் கட்டாயம் தோற்கடிச்சே தீரணும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு டெல்லி கொடுத்த அஜெண்டா இங்கே தமிழ்நாடு பாஜகவுக்கு. ஏன்னா இந்த 2 பேரும் தான் சித்தாந்த ரீதியாகவும் பாஜகவை கடுமையாக சீண்டி கொண்டிருப்பவங்க. இவங்களை படுதோல்வி அடைய வைத்தால் அது பாஜகவுடைய சித்தாந்தத்துக்கு கிடைத்த வெற்றியாகவும் இங்கே தமிழ்நாட்டில் வேறு யாரும் இப்படி தரவுகளோடு பேசவும் துணிய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இவங்களை தோற்கடிக்கணும்னு நினைச்சாங்க. அந்த வகையில் தான் எல்முருகனும் அங்கே தீவிரமாக களமானார். இப்போ அவருக்கே அந்த தொகுதியும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிதாக அங்கே ஒரு வேட்பாளரை களமிறக்கி 20 நாட்களுக்குள்ளார அவரை அறிமுகம் செஞ்சு வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கடினமான காரியம். ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எல்முருகன் டிக்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. இதற்கடுத்து திரு நயினார் நாகேந்திரன் அவரை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியில் ஏற்கனவே வேலைகள்லாம் அவர் செய்ய தொடங்கிட்டார். சவுத்தில் குறிப்பாக திருநெல்வேலி தொகுதியில் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. திமுகவிலையும் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தான் களமிறங்குறாங்க, அவங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. திமுகவினர்கிட்டையும் கொஞ்சம் ஒரு அதிருப்தி இருக்குது, சீட் கிடைக்கல அப்படின்ட்டு. அதனால் அந்த உள் முரண்பாடுகளும் இன்னொரு பக்கம் 2 தேசிய கட்சிகள் களமிறங்குவதன் மூலமாக அங்கே அவங்கள வீழ்த்திட்டா பாஜகவில் தன்னுடைய பெயரும் தேசிய அளவிலையும் முக்கியமானதாக பதிவு செய்யப்படும் அப்படின்னு கணக்கு போட்டு தீயாக வலம் வர தொடங்கியிருக்காரு நயினார் நாகேந்திரன். இவரை தொடர்ந்து கன்னியாகுமரி தொகுதியில் பொறுத்த வரைக்கும் முன்னாள் மத்திய அமைச்சரான திரு பொன் ராதாகிருஷ்ணன் 72 வயதாகிறது, அவர் வந்து களமிறக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே பார்த்தோம்னா 9 முறை நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒரு முறை சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டவர், 2 முறை வெற்றி அடைஞ்சு 2 முறையும் மத்திய அமைச்சர் ஆனவருங்க. இந்த முறை அவருடைய வயதை கருத்தில் கொண்டும் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இங்க பாஜகவில் இணைந்த விஜயதரணி அவர்கள் அவங்களுக்கு இந்த முறை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு டாக் இருந்தது. முக்கியமாக கன்னியாகுமரியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய மீட்டிங்ல மேடையிலேயே இருக்கை அமர்த்தி பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்ததால விஜயதரணி அவங்களுக்கு தான் யோகம் அடிக்கும் அப்படின்னு பேசப்பட்டிருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அலர்ட்டான ராதாகிருஷ்ணன் உடனே டெல்லிக்கு பறந்தவர். தன்னோட நெருக்கமாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள்ட்டெல்லாம் பேசி, ஏங்க அங்கே நான் ஒரு கோட்டையே கட்டி வச்சிருக்கேன், செல்வாக்கும் இருந்துட்டு இருக்கு, இது ஒரு நல்ல தருணம், அப்படி இருக்கிறப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் தான் நிச்சயமாக ப்ரூஃப் பண்ண முடியும், நம்ம அங்கே வெற்றியை என்னால் கொடுக்க முடியும் அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் அவர் முன் மொழிஞ்சார். அது மட்டும் இல்லாமல் தொகுதியிலையும் படபடபடன்னு வேலையும் தொடங்கிட்டார். அவருடைய அனுபவம், வயது இதெல்லாம் கருத்தில் கொண்டு மீண்டும் ஒரு முறை அவருக்கு தலைமை வாய்ப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க சவுத்தில் இருக்கக்கூடிய தாமரை கட்சியினர். களமிறங்கிய அண்ணாமலை, ஐ யம் வெயிட்டிங். கொதிக்கும் கோவை. கோவையில் திமுக அதிமுக வேட்பாளர்களை அறிவித்த உடனே பாஜகவுடைய வேட்பாளர் யார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன் அப்படின்னா பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு இது பேசப்பட்டு கொண்டிருந்தது. அங்கே ஒரு செல்வாக்கும் அவங்களுக்கு இருக்கு, வலுவாக இருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அப்படின்னு தேசிய தலைமை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பரபரன்னு அரசியல் காட்சிகளும் மாறத் தொடங்கியிருக்கு. சரி, எப்படி அவருக்கு சீட் கிடைச்சது அப்படின்னு விசாரிச்சோம்னா, தொடக்கத்தில் இந்த தேர்தலில் போட்டியிட அண்ணாமலை பெருசாக ஆர்வம் காட்ட கிடையாது. ஆனால் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரு இந்த இடத்துல போட்டியிடணும் அப்படின்னு இங்கே தமிழ்நாடு வந்திருந்தப்ப கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தேசிய தலைவர்கள் மூலமாக அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஏனைய வேட்பாளர்கள் வெற்றிக்காக நான் வந்துட்டு பரப்புரை செய்கிறேன், நிச்சயமாக அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அது தமிழ்நாடு பாஜக தலைமைக்கு கிடைச்ச வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நாசுக்காக நழுவ பார்த்தார். அப்படிதான் எதிர்கோஷ்டியினர் தெரிவித்தாங்க. ஆனால் வலுவாக இல்லைங்க, ஒரு தலைவரே போட்டி போடலினா எப்படி, நிச்சயமாக போட்டியிடணும் அப்படின்னு தேசிய தலைமை வலியுறுத்தியது. முக்கியமாக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளரான திரு PL Santhosh அவருடைய ஆலோசனையின் படி தான் இவர் அண்ணாமலை ஓகேன்னு சொல்லியிருக்காரு. வெற்றி அடைஞ்சா சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி நிச்சயம் அப்படின்னும் கேரண்டி உத்தரவாதம் கொடுக்கவும், அப்புறம் என்ன தீயா வேலை பார்க்கலாம் குமார் அப்படிங்கிற ரேஞ்சில் உடனே களத்துக்கும் வர தொடங்கிட்டாரு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. அவர் வேட்பாளர்னு அறிவித்த உடனே அதிமுகவுடைய வேட்பாளரான திரு சிங்கை ராமச்சந்திரன் I am waiting அப்படின்னு உடனே ட்வீட்டை தட்டி விட்டார். இந்த பக்கம் திமுகவில் கோவை பொறுப்பு அமைச்சரான திரு TRB ராஜா அவரோ கோவைக்கு சுவையான ஆட்டு பிரியாணி ரெடி அப்படின்னு சீண்டும் விதமாக அவரும் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு, அந்த மேடையில் பேசியிருக்காரு. கோவையை கைப்பற்றினால், ஏன்னா அது ஒரு தொழில் நகரம், தொகுதி, ஆல் இண்டியாவோடு நெருக்கமான தொடர்பு இருக்கிறதால கோவையை கைப்பற்றினா அடுத்ததாக ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கனவாகவே இருக்கு. அந்த கனவை நனவாக்குவார் அண்ணாமலை அப்படின்னு காத்திருக்கிறாங்க கமலாலயத்து புள்ளிகளும் நிர்வாகிகளும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. அதிகம் எதிர்பார்த்த ராமநாதபுரம் தொகுதி திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் அவர் வந்து சுயேட்சை சின்னத்தில் போட்டிடுறாரு. அதை நம்ம அடுத்த காணொலியில் விரிவாக பார்க்கலாங்க. இப்போ பாமகவுடைய வேட்பாளர்கள் லிஸ்ட்டை பார்க்கலாங்க. PMK candidates list, அன்புமணியின் இரட்டை டார்கெட். பாஜக கூட்டணியில் 10 தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மார்ச் 22ஆம் தேதி இன்றைக்கு காலை நேர நிலவரப்படி 9 வேட்பாளர்களை பாமக அறிமுகம் செஞ்சிருக்காங்க. மடமடன்னு யார் அவங்க அப்படின்னு டக்குன்னு பார்த்துடலாம். திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் கவிஞர் மா திலகபாமா அவர்கள் மாநில பொருளாளராக இருக்கிறவங்க. அரக்கோணம் தொகுதிக்கு வழக்கறிஞர் திரு கே பாலு, ஆரணி தொகுதிக்கு முனைவர் திரு அ கணேஷ்குமார், கடலூர் தொகுதிக்கு திரு தங்கர் பச்சான் இயக்குனர் உங்களுக்கே தெரியும், மயிலாடுதுறைக்கு திரு மா க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சிக்கு திரு தேவதாஸ், தருமபுரிக்கு திரு அரசாங்கம், சேலத்துக்கு திரு ந அண்ணாதுரை, விழுப்புரத்துக்கு திரு முரளி சங்கர். சரிங்க, இதுல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சேலம், தருமபுரி இங்க மருத்துவருடைய குடும்பத்தினரே களமிறங்க போறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு ஒரு டாக் இருந்தது. அவங்களுடைய இணையர் திருமதி சௌமியா அவங்க களமிறங்க போகிறாங்க அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது. ஆனால் புதிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்களே அப்படின்னு விசாரித்து பார்த்தோம்னா, சேலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சேலம் 2வது தொகுதியாக அப்ப இருந்தது, திரு மு கார்த்தி அவர் தீவிரமாக சேலம் தொகுதியை கைப்பற்றணும், வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் அண்ணாதுரை அவருக்கு டிக் அடிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு விசாரிச்சோம்னா, அதிமுக கூட்டணி இருந்தால் உறுதியாக வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறதால கணக்கு போட்டு அவர் தீவிரம் காட்டினார். ஆனால் அதிமுக கூட்டணி இல்லாததால் அவர் வந்து அப்படியே பின்வாங்கிட்டார். உடனடியாகத்தான் அண்ணாதுரையை தலைமையே மருத்துவரே வந்துட்டு அவரை களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்புமணி அவர்களும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாதுரையை பொறுத்த வரைக்கும் முன்னாள் மாவட்ட செயலாளர், BA BL படிச்சிருக்காரு. அவர் முக்கியமாக களமிறக்கப்பட்ட காரணம் மேற்கு மாவட்டங்கள் சேலத்தில், அதாவது எடப்பாடி, இளம்பிள்ளை, இந்த பக்கம் தாரமங்கலம், இப்படி இந்த ஏரியாக்கள் முழுக்கவே அவருக்கு வந்துட்டு தனித்த ஒரு செல்வாக்கு இருக்கு. எடப்பாடி இங்கெல்லாம் பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய கோட்டை, அவருக்கு அந்த ஏரியாக்களில் டஃப் ஃபைட் கொடுப்பாரு. அப்புறம் சேலம் சிட்டி அங்கே ஒரு 3 தொகுதி வருது. அங்கே பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு நல்ல ஓரளவு ஆதரவு இருக்குது. அங்கே கலவையான மக்கள் இருப்பாங்க. அதில் தெற்கு தொகுதியில் பாஜகவுக்கு வட மாநிலத்தை சார்ந்தவங்களும் கணிசமாக இருக்காங்க. இங்கே செவ்வாப்பேட்டை பகுதியிலையும் கணிசமாக இருக்காங்க. ஸோ இந்த வாக்குகள்லாம் சேரும், அது வந்து கொஞ்சம் கை கொடுக்கும். புறநகரில் வலுவான ஒரு வேட்பாளர் போடுறப்ப அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகளும் அங்கே கட்டாகும் அப்படிங்கிறது தான் மருத்துவர் போட்ட ஒரு கணக்காக இருக்குது. அந்த வகையில் தான் அண்ணாதுரை அவர் களமிறக்கப்பட்டிருக்காரு. நிச்சயமாக டஃப் ஃபைட் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே அரக்கோணம் எடுத்துக்கிட்டோம்னா வழக்கறிஞர் திரு பாலு பாமகவில் ஒரு முன்னணி சக்தி. பாமகவுக்கு இங்கே சமுதாய ரீதியாகவும் வாக்குகள் இருக்குது. அதே நேரத்தில் திமுகவில் இங்கே வலிமையான வேட்பாளர் திரு ஜெகத் ரட்சகர் பொருளாதார ரீதியாகவும் செல்வாக்கு எல்லாவற்றிலும் இருப்பதால் அவருக்கு ஈடு கொடுக்கணும் அப்படின்னு தீவிரமாக இப்பயே வந்துட்டு வேலைகளை தொடங்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம்னா எழுத்தாளர் திலகபாமா அவர்கள் ஏற்கனவே அவங்க களமிறக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய குட் புக்கில் இடம் பிடிச்சவங்க. அங்கே திமுகவில் சிபிஎம் கூட்டணிக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சிபிஎம் அங்கே நின்று தோத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எஸ்டிபிஐ கொடுத்துருக்காங்க. திரு முபாரக் களமிறங்குறாரு அதிமுக கூட்டணியில். ஸோ இதை பயன்படுத்தி நிச்சயமாக இந்த முறை வெற்றி பெற முடியும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது பாமகவுடைய கணக்கு. இதன் தொடர்ச்சியாகவே கடலூர் தொகுதிக்கு திரு தங்கர் பச்சான் இயக்குனர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழர் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த அரசியலில் வந்துட்டு பாமகவோடு நெருக்கமாக இருந்தார். அவர் ஒரு பிரபலமாகவும் இருக்கார், திரையுலக பிரபலம், இந்த ஏரியா வாசி. ஸோ இங்கே வந்து நிச்சயமாக அவருக்குன்னு தனித்த ஒரு செல்வாக்கு இருக்கு. ஏனைய சமூக மக்களுடைய வாக்குகள் அதன் மூலமாக அவருக்கு திரும்பும். அதே நேரத்தில் சொந்த சமுதாய வாக்குகளும் வன்னியர் சமூக வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போட்டு தன்னுடைய வலிமையான ஒரு கோட்டையில் வந்துட்டு அவரை களத்தில் இறக்கியிருக்காங்க. இதில் திரு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் டார்கெட் 1 திமுக, டார்கெட் 2 ADMK. ஏன்னா அவங்க கூட்டணி வேணான்னு வந்திருக்கோம். இந்த முறை நம்ம வெற்றி பெற்றால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்போம் அப்படின்னு தீயாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் பாமகவுடைய பின்னணிகளாக இருக்குங்க. ஆக மொத்தத்தில் பாஜக பாமக தீவிரமாக களத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றால் அது மூன்றாவது முறை ஹேட்ரிக் வெற்றிக்கு உதவும் அப்படிங்கிறது பாஜக பாமக கூட்டணியுடைய கணக்காக இருக்கு. அவங்க கணக்கை இந்த முறையும் முறியடிக்கணும், 40ம் நமதே அப்படின்னு திமுகவும் தீவிரம் காட்டுறாங்க. அதிமுக குறிப்பிட்ட தொகுதிகளை பெற்றால் நம்ம ஒரு தாக்கத்தை செலுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ களத்தில் கொதிநிலை இன்னும் அதிகமாகவே தென்பட்டு கொண்டிருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next. Vikatan welcome back. இப்ப வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.